கௌரவமே கங்கப்பாலைந்தே. பாவி மனுஷன் ஊர்ல இருந்தாலாவது ஏமி செய்யணும்னு முடிவு பண்ணலாம். டோக்கியோ ஹாங்காங்னு சுத்திக்கினே உன்னாரே.
அவங்க புருஷனை பத்தி சொல்றாங்க.
என்ன விஷயம்? நான் என்ன உதவி செய்யணும்?
நீதான் உதவி செய்யாதே. నువ్వు జెంటిల్మెన్ కదా. నా పొన్ను నీ శిశువుని వయసులో సుమకుదు.
இவங்க
இருக்கலாம், தப்பு లేదు. అది నా సెక్రటరీ మాత్రం కాదు, సీక్రెటరీ కూడా. తమిళంలో అదేదో పழమొழి சொல்லுவாங்க, అదేమిటి అది? పழమొழి చెప్పే నేరమా ఇది? ఇదిగో నాయన, నువ్వు కళ్యాణం పండుకుంటావో లేదు కరుమాజు చేస్తావో, నువ్వు జెంటిల్మెన్ కదా, ఏమైనా సరే అది నీదా చెయ్యడం, కానీ త్వరగా చేయాలి. నువ్వు జెంటిల్మెన్ కదా. నువ్వు తప్పికలావని వెనక మాటే, ఎందుకంటే నువ్వు జెంటిల్మెను. తప్పిక ముడియాదు, ఎందుకంటే నేను కాకినాడ కాంచన. కంగ్రాచులేషన్స్.
எதுக்கு?
మీరు ఎన్న సంబంధిగా అడంజిదుకు.
ஆ
Thank you, thank you.
எதுக்கு thank you?
எல்லாத்துக்குமே.
ஆ கௌரி, என்னது பொண்ணுனா வெக்கப்பட்டுக்கிட்டு நாணி கோணிக்கிட்டு இருக்க வேண்டாமா முதல் இரவுல?
இது நமக்கு முதல் இரவு இல்லையே,
ஆமா, இல்ல இல்ல, ஆ
ரெண்டாவது இரவு.
அதானே, பையன் ஏழு மாசத்துல பிறக்கிறானோ எட்டு மாசத்துல பிறக்க போறானோ. நீ ஏன் சிரிக்கிற? எல்லாரும் சிரிக்க போறாங்க. ம் ம் ஏன்?
சிரிக்க மாட்டாங்க. படுக்கையில பாவ மன்னிப்பு கேட்கலாம். நான் கேட்க போறேன்.
What do you mean?
நான் கர்ப்பம் இல்லை.
உங்க அம்மா சொன்னாங்களே.
அம்மா உங்ககிட்ட பொய் சொன்னாங்க. ஒரே ஒரு பொய், யாருமே சொல்லாத ஒரு பொய், துணிஞ்சு சொன்ன ஒரு பொய். உங்களை எப்படியாவது மாப்பிள்ளையா அடையணுங்கிற ஆர்வத்துலதான் அப்படி சொன்னாங்க. அப்ப நான் பயந்தது சரிதான். அந்த பொய்யை நான் சொல்லலைன்னா நீங்க என்ன கல்யாணம் பண்ணிருக்க மாட்டீங்க. ஒரு நாளைக்கு மட்டும் உங்க ஆசையை தீர்த்து வச்ச வேசியா நினைச்சு என்ன கை கழுவி இருப்பீங்க இல்லையா? என்னை ஏத்துக்க மாட்டீங்களா?
Why not?
மேரி பியாரி, சொன்னா கேட்கணும். நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் அவசரமா ரெக்கார்டிங் போறேன். நான் உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். துண்ட போட்டு தான் நல்லா
ஜூட், நான் உன்னை நம்புறது இல்லை.
நம்புறது இல்ல. அத்த விடு, எழுந்துரு. பியாரி, இது எனக்கு சோறு போடுறது இல்ல. இது மேல சத்தியமா சொல்றேன், நான் உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். கல்யாண மண்டபம் கடிக்கிறது இல்லப்பா. கச்ச உடனே நான் உனக்கு சொல்லி அனுப்புறேன்.
அச்சா,
ஆஹா, அப்புறம் தான் பச்சா.
என்ன வயலின் மேல பொய் சத்தியம் பண்ணலாமா? அப்புறம் பூவாவுக்கே திண்டாட போறீங்க.
உள்ள வயலில் இருந்தா தானே.
அப்புறம் என்ன, எனக்கு அடிக்கடி குழப்பமாவே இருக்குண்ணே. அன்னைக்கு வந்தது யாரு, இப்ப வந்தது யாரு?
அன்னைக்கு வந்தது டைபிஸ்ட் ரோசி.
அவ டைபிஸ்ட், இது
ரயில்வே டிபார்ட்மெண்ட்,
ரயிலு.
டேய், நான் எப்பவுமே எந்தெந்த பொண்ணு கூட தொடர்பு வச்சிருந்தாலும் அவ கிட்ட ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கிடுவேன்.
என்னண்ணே கை நாட்டு?
அதுவும் தான்.
அவர் பாம்பேக்கு ப்ரோக்ராம்காக போறாரு. என்னால இந்த வாட்டி கூட போக முடியல. சரியா புடி. எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் வேணும் ஜனனி. நாளைக்கு morning flight Madras to Bombay I C one seven four. யார் யார் ஏர் ஹோஸ்டஸ் டியூட்டில போறாங்கன்னு அப்பா கிட்ட கேட்டு சொல்ல. நம்பிக்கை இல்லாம இல்ல, ஒரு சேஃப்டிக்கு தான். ஆமா. ஏ முண்டம், சரியா புடி. ஒன்னும் இல்ல, எங்க வேலைக்காரிய. எப்ப போன் பண்ற? சாயங்காலம்.
வீட்டு சமையல்காரி பொண்ணுனா உனக்கு வேலைக்காரி அவ? இது என்னது திமிரு பிடிச்ச முதலாளித்துவ பாணி? போன பிடிச்சிக்க ஒரு ஆள் தேவையா உனக்கு? I hate this bloody attitude. நீ போமா, உன் வேலைக்கு போய்.
எப்படா அவன் முன்னாடி அவமானப்படுத்தணும்னு காத்துட்டு இருக்கீங்க. இல்ல அவளுக்கு என்ன வக்காலத்து? நீங்க அவளை வச்சிட்டு இருக்கீங்களா? ஏன் மாடு சண்டித்தனம் பண்ணுது?
ஆ
பலாத்காரம் பண்ணணும் போல இருக்கு.
ஆ
பசி எடுத்தா தான் பத்தும் பறந்து போகும். இல்ல படுக்கைக்கு வந்தாலும் தான் பழசெல்லாம் கூட மறந்துடணும்.
ஆ
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், கேட்கலாமா?
கேளு.
கல்யாணத்துக்கு முன்னால எந்த பொண்ணோடையாவது நீங்க உடலுறவு வச்சுக்கிட்டது உண்டா?
உண்டு.
யாரோட?
பொண்ணோட தான்.
என்ன தவிர வேற எந்த பொண்ணோடையாவது?
இதே கேள்விய நான் திருப்பி கேட்கலாமா? கௌரி, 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 என்ன பாரு, என்னாச்சு உனக்கு? என்னாச்சு கௌரி?
கண் தேடுதே. ஹலோ, நான் யாரா? வருங்கால முதலமைச்சருங்க. இப்போதைக்கு ஜாலி அண்ணனோட அசிஸ்டன்ட். என்னது அண்ணன் இருக்காராவா? கொஞ்சம் இருங்க பார்த்து சொல்றேன். அண்ணன் போன்ல ஒரு பொண்ணு. யாருங்க நீங்க? என்னது ஜோதி லட்சுமியா? என்னங்க நீங்க ஜோதி லட்சுமின்றீங்க, ஆம்பளை குரல்ல பேசுறீங்க? ஓஹோ புரியுதுங்க, ஆம்பளை குரல் தானே உங்களுக்கு. ஆண்டவன் உங்களை இப்படி படைச்சிட்டானா? ஐயோ பாவம். என்னது அண்ணனு கூப்பிடணுமா? அவர் இப்பதான் சாப்பிட்டுட்டு வயலின் ப்ரோக்ராம்க்கு கார்ல போயிட்டாரு. நாளைக்கு வாங்க. ஏ இல்ல இல்ல, நாளைக்கு பத்து மணிக்கு போன் பண்ணிட்டு ராத்திரி பத்து மணிக்கு அண்ணன் இருக்காரான்னு கேட்டுட்டு வாங்க. வரும்போது குழந்தை இருக்கா? அதை கூட்டு வராதீங்க, நீங்க மட்டும் தனியா வாங்க. ஆட்டோ புடிச்சிட்டு வாங்க. மீட்டர் சார்ஜ நான் கொடுத்துட்றேன். இல்ல இல்ல இல்ல, அண்ணன் கொடுத்துருவாரு.
ஏய், அது பாட்டி குரு.
Wait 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 wait. எல்லாருக்கும் ஒருத்தர் ஒருத்தரா தானே போட்டு தர முடியும். யார்ட்டையாவது பென் இருக்கா?
ஏய், அங்க பாருடி, மணி பாரதி. எங்க எங்க மணி பாரதி? சீக்கிரம் வாங்கடி. சார், கொடுங்க சார். சீக்கிரம் வாங்கடி.
ஏமா, உனக்கு அந்த சினிமாக்காரன் கையெழுத்து வேணாமா?
வேண்டாம் சார், சினிமாவை விட கிரிக்கெட் தான் எனக்கு பிடிக்கும்.
ஆஹா,
எல்லா பக்கத்துலயும் உங்க கையெழுத்து போடுங்க சார்.
எல்லா பக்கத்துலயுமா?
ஆமா சார், நான் உங்க பைத்தியம்.
Okay cheeks.
ஏய் மணிபாரதி, என்னடா என் ஃபேன்ஸ் எல்லாம் நீ இழுத்துக்கிட்ட?
இப்போ புரிஞ்சுக்க, உன்னோட பாப்புலாரிட்டி விட பெருசு என்னோட பாப்புலாரிட்டிடா.
ஆ, அடுத்த வாட்டி நான் செஞ்சுரி அடிச்சேன்னா நீ அம்பேல், பொண்ணுங்கெல்லாம் என்னதான் சுத்தம்.
சார் போன் வந்துச்சு, வயலின் ஜாலி வீட்டுல பர்த்டே பார்ட்டி ஞாபகப்படுத்தி.
அங்கதான் போறேன் இப்போ.
நோ ப்ராப்ளம் சார். மேடம் வரலையா?
யோ, பிளசன்ட் ஃபங்க்ஷன், கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலாம்னு பாக்குறேன். You know better. Hmm,
No problem sir, I should know better, I know better.
பத்திரிகையாளர் சார்பா உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சர்வீஸ் விழாவில் சிஎம் ரொம்ப நல்லா பேசினார். ஆமா, ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீ கிளம்பி வந்துட்டியா?
மேடையில நீங்க அவளோட சிரிச்சு பேசிட்டே இருக்கிறத நான் பாத்துக்கிட்டே இருக்கணுமா? அப்படி என்ன பேச்சு அவளோட? உலகத்தை மறந்து.
யாரோட?
அவதான் நாலு தடவை புருஷனை மாத்தினாலே அவளோட.
பக்கத்துல இருந்தா பேச வேண்டி வந்தது.
அவ பக்கத்துல நீங்க ஏன் உட்காரணும்? மியூசிக் டைரக்டர் பக்கத்துல ஒரு சீட் காலியா இருந்ததே, அங்க உட்கார வேண்டியது தானே?
முருங்கை மரத்துல ஏறிட்ட வழக்கம் போல. நான் சாப்பிட போறேன், நீ வரையா இல்லையா?
எனக்கு வேண்டாம்.
எனக்கு வேண்டாம்.
மடி மடி என்ன சொகுசு? இனிமே அவர் மடியில உட்கார்ந்தே தொலைச்சு போடுவேன், தொலைச்சு போ. நான் ஏன் லட்சணமா இல்லாம செல்லம் ஜாஸ்தியா போச்சு. என் புருஷன் மடியில படுக்க நான் வேற யாரையும் அனுமதிக்க மாட்டேன். அப்போ கம் here. இனிமே இதான் உன் சீட்டு. இந்த இடத்தை விட்டு நகர்ந்தா உன்னை வெட்டி போட்டுடுவேன். Lie down.
இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியறதில்ல, அதுக்குதான் சொன்னேன். வேற எதுக்கு? உட்காருங்க, நீங்க முதல்ல சாப்பிடுங்க. யாரோ ஒரு கழுதைக்காக நாமே ஏன் சாப்பிடாம இருக்கணும்? எவன் கடைப்பான அலையறாளுங்க. ஆமா, அந்த மேனா மினிக்கு வயசு என்ன? அப்படின்னு பெரிய அழகா அவ?
நான் சொன்னேனா அவ அழகுன்னு?
நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் அவ அழகுதான். ஆனா என்னை விட ஒண்ணும் அழகு இல்ல.
ஆமா.
என்ன யோசிச்சு சொல்றீங்க?
சரி, மறுபடியும் கேளு, யோசிக்காம சொல்றேன்.
எதுக்கோ அவ இப்படி தலையாட்டினாலே அது எதுக்கு?
ஞாபகம் இல்ல.
ஞாபகம் இல்ல. சரி, கழுக்குன்னு சிரிச்சாளே, என்ன சொல்லிட்டு சிரிச்சா?
எப்போ
தலையாட்டினாலே அதுக்கு முன்னால, அதுவும் ஞாபகம் இல்லையா? ஒத்த கண்ணை மூடிக்கிட்டு ஒத்த கண்ணை மூடிக்கிட்டு இப்படி என்னமோ கேட்டா, என்ன கேட்டா?
போச்சுடாப்பா. எதுக்கு அப்புறம் எதுக்கு முன்னால?
நீங்க இப்படி விரல் ஆட்டினீங்களே அதுக்கு முன்னால, அவ இப்படி வாழ பொட்டுக்கிட்டாளே அதுக்கு அப்புறம்.
Don't drive me mad Gowri. அவதான் என்ன வம்புக்கு இழுத்தா.
ஆ, வம்புக்கு இழுத்தானா அவ இழுத்த இடத்துக்கெல்லாம் போயிடுவீங்களா? பெட்ரூம் வரைக்கும்.
சீ, பைத்தியம்.
பைத்தியம் இப்படித்தான் பண்ணும். சாரியா, I'm sorry. You are a sweet man. உங்களையே கனவு கண்ட எத்தனையோ பெண்களுக்கு மத்தியில நான் எவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டு உங்களை அடைஞ்சேன்னு தெரியாதா?